ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ TNPSC Group4க்கான syllabus வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. So group 2, 2A and group 4. So இந்த மூணுக்கான சிலபஸையும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம அந்த வீடியோவில் Group4க்கான syllabus change என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ அதை பற்றி மட்டும் பார்ப்போம். ஸோ Group4ல் syllabus என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஸோ அதை பற்றி ஃபுல்லாக உங்களுக்கு தெளிவாக டீட்டெயில் புரியும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அப்போ தான் நான் சொல்லக்கூடிய அத்தனை தெளிவான பாயிண்ட்டும் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TNPSCல இருந்து Group4க்கான syllabus வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா ஃபுல்லாகவே சிலபஸ் சேஞ்ச் பண்ணல, ஜிஎஸ் அப்படி தான் இருக்குது. பட் என்னென்னா மெர்ஜ் பண்ணியிருக்காங்க சிலபஸை, டாப்பிக்கை மெர்ஜ் பண்ணிட்டாங்க. மேக்ஸ் அதே தான், பட் தமிழ் மட்டும் முக்கால்வாசி சிலபஸ் சேஞ்ச் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை ஒவ்வொன்றா நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோன்னே என்ன கொடுத்துருக்காங்கன்னா பொது அறிவு ஜிஎஸ் தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ என்னென்னா, இப்போ வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஃபஸ்ட்டு டாபிக் வந்து என்னது, யூனிட் 1ல் பொது அறிவியல் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதிலிருந்து 5 கொஸ்டின் மட்டும் தான் நாங்கள் கேட்போம் அப்படின்ட்டு அவங்களே தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ பழைய சிலபஸில் என்னென்ன இருக்கோ அதே தான் இந்த புது சிலபஸ்லையும் இருக்குது சயின்ஸை பொறுத்த வரைக்குமே. ஓகேங்களா? ஸோ 5 கொஸ்டின் இதுலேருந்து கண்டிப்பாக வந்துடும். ஓகே, அடுத்து பொறுத்த வரைக்குமே புவியியல் ஜாகிரஃபியில் ஒரு 5 கொஸ்டின் கேட்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலையுமே என்னதான் பழைய சிலபஸ் என்ன இருக்கோ ஜாகிரஃபியும் அதே தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு யூனிட் 3 வந்து இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், அதாவது ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எம்மும் ரெண்டும் மெர்ஜ் பண்ணி ஒரே டாப்பிக்காக ஒரே யூனிட்டாக என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. ஸோ இதிலிருந்து 10 கொஸ்டின் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து இந்திய ஆட்சியல், அதாவது பாலிட்டி. ஸோ பாலிட்டியை பொறுத்த வரைக்குமே 15 கொஸ்டின் கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாலிட்டியில் வந்து என்னென்னா நம்ம எக்ஸ்ட்ரா என்ன படிக்கிற மாதிரி இருக்குன்னா, இந்த தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் மற்றும் ஆட்சியல் முறைகளும் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தனி யூனிட்டாக கொடுக்கல அந்த இதில். ஸோ ஒவ்வொரு டாபிக் யூனிட்டுக்கு பின்னாடியும் அந்த டாபிக் வைஸாக நடப்பு நிகழ்வுகள், டாபிக் வைஸாக நடப்பு நிகழ்வுகள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பாலிட்டி எடுத்தால், ஸோ பாலிட்டியில் லாஸ்ட்டில் நடப்பு நிகழ்வுகள் அப்படின்ட்டு அந்த பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பொறுத்த வரைக்குமே இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம். ஸோ அதாவது இந்திய பொருளாதாரத்தையுமே யூனிட் 9, ஸோ அந்த ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி யூனிட் 5ஆக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து 20 கொஸ்டின் கேட்க போகிறதாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கடைசியில் ஒவ்வொரு டாப்பிக்கில் ஒவ்வொரு யூனிட்டுக்கு லாஸ்ட்டில் அந்த நடப்பு நிகழ்வுகள் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகே, அடுத்து வந்து யூனிட் 6 வந்து என்னென்னா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், அதாவது யூனிட் 8 அப்படியே கொடுத்துட்டாங்க. இதிலிருந்து 20 கொஸ்டின் கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து வந்து மேக்ஸில் வந்து அதே தான், பட் கொஞ்சம் பிரிச்சிருக்காங்க. டாப் அதாவது பிரித்து எந்த இதுலேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்க போகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ரீசனிங் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து 10 கொஸ்டின் கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. மிச்சம் இது வந்து இந்த சுருக்குதல், விழுக்காடு, HCF, LCM, time and work, ratio and proportion, தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பு, கொள்ளளவு. ஸோ இந்த எழுத்து ஒரு 15 கொஸ்டினும், அப்புறம் இந்த ரீசனிங்கில் தர்க்க காரணவியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை. ஸோ இந்த இதில் வந்து ஒரு 10 கொஸ்டின் கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, எந்தெந்த பிரிவில் இருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்க போகிறதா கண்டிப்பாக எல்லாமே அவங்க சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து என்னது, தமிழ். ஸோ தமிழில் இருந்தால் என்ன பண்ணிட்டாங்க, ஸோ ஃபஸ்ட்டு தமிழில் சொல்கிறதா இருந்தால் தமிழை பொறுத்த வரைக்குமே 100 கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதில் 85 கொஸ்டினும் இலக்கணம் தான் கேட்க போகிறாங்க இப்போ உள்ள சிலபஸில். ஓகேவா? மிச்சம் 15 கொஸ்டின் மட்டும்தான் இலக்கியமும் தமிழறிஞர் தொண்டுகளும். சரியா? ஸோ இப்போ கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இலக்கணம் அப்படின்ட்டு இதுலேருந்து இந்த இலக்கணம்ன்ற ஒரு பெரிய அழகு ஒன்றுன்னு கொடுத்து 25 கேள்விகள் கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக இலக்கணம் தான். ஸோ இதோட நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஆமாம், இந்த PDF வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டேன். ஸோ ரீட் பண்ணி பாருங்கள். அடுத்து சொல்லக்கரதை, இதுவுமே என்ன தான், எல்லாமே இலக்கணம் தான். ஓர் எழுத்து ஒரு மொழி எல்லாமே என்ன தான், இலக்கணம் தான். இதுலேருந்து ஒரு 15 கொஸ்டின். சரிங்களா? அப்புறம் வந்து எழுதும் திறன் அப்படின்ட்டு இதுலேருந்து இந்த டாப்பிக்லேருந்து ஒரு 15 கொஸ்டின் கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுவுமே என்ன தான், மரபு தமிழ், திணை மரபு, உயர்திணை எல்லாமே என்ன தான், இலக்கணம் தான். அடுத்து கலைச்சொற்கள், இதுலேருந்து ஒரு 10 கொஸ்டின். ஸோ இதுவும் என்ன தான், இலக்கண டாப்பிக்கில் வரும். இந்த கலைச்சொற்கள் வந்து புக் பேக் பின்னாடி இருக்கும். ஸோ அதை படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், இதுலேருந்து ஒரு 15 கொஸ்டின். ஸோ அப்போ இது வந்து ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு கொஸ்டின் இருக்கும், நம்ம அதை பார்த்து என்னென்ன கொஸ்டின் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து எளிய மொழிபெயர்ப்பு, இதுலேருந்து ஒரு 5 கொஸ்டின். இப்போ வந்து கம்ப்யூட்டர், கீபோர்டு, ஸோ இதுக்கு வந்து நம்ம தமிழ் அர்த்தம் எழுதுகிற மாதிரி இருக்கணும், தமிழ் அர்த்தம் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுலேருந்து ஒரு 5 கொஸ்டின் கண்டிப்பாக வருது. அடுத்து வந்து ஸோ இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ இந்த எளிய மொழிபெயர்ப்பு, ஸோ இதோட எத்தனை 6 யூனிட்டோட இலக்கண டாபிக் ஓவர். அப்போ எத்தனை கொஸ்டின் கேட்காங்க இது வரைக்கும்? ஸோ இந்த எளிய மொழிபெயர்ப்பு வரைக்குமே 85 கொஸ்டின் இலக்கணத்தில் ஃபுல்லாக கவர் ஆயிடுது. சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்க போகிறது இலக்கியம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டும். ஸோ இந்த அலகு 7ல் தான் என்ன பண்ணியிருக்காங்க, 15 கொஸ்டின் மட்டும் கேட்க வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 15 கொஸ்டினுமே இலக்கியம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு. ஸோ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஸோ இனிமேல் 6ஆப்லேருந்து 12th வரைக்கும் உள்ள புக்கை நம்ம வந்து ஃபுல்லாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், இந்த டாப்பிக்கை இந்த சிலபஸை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து, சரிங்க, அந்த சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிடுங்க. ஸோ அதில் உள்ள டாப்பிக்கை அந்த கண்டென்ட்டு எந்தெந்த புக்கிலலாம் இருக்கோ அதை மட்டும் தேடி படித்தா போதும். ஸோ ஃபுல் புக்கையும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஸோ இந்த சிலபஸை பார்த்தா ஓரளவுக்கு பழைய சிலபஸோட இந்த சிலபஸ் கொஞ்சம் ஈஸியாக தான் தருது, சரிங்களா? ஜிஎஸ் மெர்ஜ் பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி 6 யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் எத்தனை எத்தனை கொஸ்டின் கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. தமிழை பொறுத்த வரைக்குமே எல்லாம் 85 கொஸ்டின் இலக்கணம் தான், 15 கொஸ்டின் தான் இலக்கியம் அறிஞர்கள் வரும். ஸோ ஆக மொத்தம் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இந்த சிலபஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ ரொம்பவே கஷ்டம் கிடையாது. ஸோ பழைய சிலபஸுக்கும் புது சிலபஸுக்கும் வேறு சேஞ்சே இல்லை. அந்த சிலபஸோட இந்த சிலபஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம படிப்போம். ஸோ இனிமேல் நம்ம அடுத்த வீடியோவில் இந்த சிலபஸை பேஸ் பண்ணி நான் ஒரு ஸ்டடி பிளான் வந்து நான் கொடுக்கேன், சரிங்களா? ஸோ அந்த ஸ்டடி பிளான் வந்து கொடுக்கேன். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஸ்டடி பிளான் போட்டிருந்தோம். ஸோ அது பழைய சிலபஸை வச்சு நான் போட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்து சிலபஸ் வந்து மாற்றிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம புதுசாக ஒரு ஸ்டடி பிளான் மேக் பண்ணி ரெடி பண்ணி ஸோ நம்ம வந்து அதை அந்த ஸ்டடி பிளான் நம்ம வந்து கனெக்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டடி பிளான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஃபாலோ பண்ணுவோம். சரி, ஓகே. ஸோ இதுதான் நம்முடைய group4 சிலபஸ்க்கான, ஸோ இதுதான் group4க்கான புது சிலபஸ். ஸோ இந்த சிலபஸ் வந்து நீங்கள் பிடிஎஃபாக நான் டிஸ்கிரிப்ஷனில் பாட்டினேன், நீங்கள் வந்து பார்த்துக்கிடுங்க. ஸோ பிரிண்ட் அவுட்டும் எடுத்து கையில் வச்சுக்கிடுங்க, ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் நம்ம புது சிலபஸ் வீடியோ. ஸோ இந்த வீடியோவை நான் சொன்ன பாயிண்ட் அத்தனையும் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுடுங்க. Thank you friends, thank you.